Kanchipuram மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை பிரசவ வார்டில் உரிய படுக்கை வசதி இல்லாமல் தாய்மார்களை பச்சிளம் குழந்தைகளுடன் கீழே படுக்க வைத்த கொடுமை அரங்கேறியுள்ளது. அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் ஐந்து அடுக்கு மாடிகள் கொண்ட மகப்பேறு நல மருத்துவ பிரிவு செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாளொன்றுக்கு சராசரியாக பத்திற்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவம் நடைபெறும் நிலையில் ஐந்து பிரிவுகளிலும் சேர்த்து சுமார் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தொன்னூற்றி ஆறு பெண்கள் தங்களின் பச்சிளம் குழந்தைகளுடன் சிகிச்சை பெற்று வருவதால் சுமார் ஐம்பது பெண்களுக்கு மேல் படுக்கை இல்லை என கூறி கீழே படுக்க வைத்த கொடுமை அரங்கேறியுள்ளது. ஏழு நாட்களுக்கு மேலாக பச்சிளங்குழந்தையுடன் தாய்மார்கள் தரையில் படுத்து உறங்கி வருவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அரசு மருத்துவமனைகளில் நடக்கும் இத்தகைய நடவடிக்கைகளை கவனிக்காமல் மாரத்தானில் ஆர்வம் காட்டுவது அவசியமா என அமைச்சர் மாசூபுக்கு மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஆண்டிப்பட்டி அருகே இருபத்தி நான்கு மணி நேரமும் தங்குத்தடையின்றி மது விற்பனை நடப்பது அம்பலமாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு மதுபான கடைகள் மதியம் பன்னிரண்டு மணிக்குத்தான் திறக்கப்பட வேண்டும் என்ற விதி உள்ளது. ஆனால் பெரும்பாலான பகுதிகளில் சட்டவிரோதமாக மது விற்பனை இருபத்தி நான்கு மணி நேரமும் நடைபெற்று வருகின்றது. அதற்கு சாட்சியாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள டி சுப்புலாபுரம் கிராமத்தின் காட்டுப் பகுதிகளிலும் விவசாய தோட்டங்களிலும் அதிகாலை முதலே மது விற்பனை அமோகமாக நடைபெறுகிறது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் வேலைக்கு செல்லாமல் காலையிலேயே மது அருந்திவிட்டு தங்கள் வாழ்க்கையை தொலைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மாதந்தோறும் சரியாக லஞ்சப்பணம் கிடைத்து விடுவதால் கள்ளத்தன மது விற்பனையை விடிய அரசின் ஏவல் துறையினர் கண்டும் காணாமலும் இருப்பதாக அப்பகுதி மக்கள், பெண்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை பகுதியில் இரண்டாயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் கருகி வருவதால் தண்ணீர் வழங்க வேண்டும் என விவசாயிகள் வயலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாய்மூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா சாகுபடி பணிகளை விவசாயிகள் மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டதில் இருந்து இதுவரை இப்பகுதிக்கு காவிரி நீர் சென்று அடையாததால் தண்ணீர் இன்றி பயிர்கள் கருகி வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். முன்னதாக குறுவை சாகுபடியை இழந்து தவிக்கும் டெல்டா விவசாயிகளுக்கு தற்போது விடியா அரசின் அலட்சிய போக்கினால் சம்பா சாகுபடியும் கேள்விக்குறியாகும் நிலையில் உள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் தண்ணீர் வழங்கக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.